வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு உங்கள் எல்லாருக்கும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நமக்கு தமிழ்நாட்டில் டென் டேஸ் லீவ் கொடுத்துட்டாங்க. டென் டேஸ் லீவ் இல்லை, ஆல்மோஸ்ட் ஏன் ஒரு பதிமூணாந்தேதி பதினாலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஏழு நாள் லீவு. சந்தோஷமாக எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து ஒரு நிறைய பேர் பேசுகிறாங்க, ஐம்பது பேர் பேசுகிறாங்க. பேசி பேசி வாய்ஸ் போயிடுச்சு எனக்கு. ஆனால் ஒரு ஒரு ஸ்டேஜில் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு பேச முடியலை. ஒவ்வொருத்தரும் மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஃபைவ் மினிட்ஸ் எடுக்கவும் யோசனை பண்ணி பாருங்களேன், ஃபைவ் மினிட்ஸ் இன்ட்டு ஃபிஃப்டி எவ்வளோ ஆகுது இல்லையா? Twenty two hundred fifty minutes two hundred fifty minutes three four hours கண்டினியூஸாக பேசும்போது வாய்ஸ் போயிடுது. அதனால் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் உங்கள்கிட்ட, தயவு செய்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தா அதில் மே இதை அனுப்பாதீங்க. பிக்சர்ஸு, வாழ்த்துக்கள், வேறு வேறு எதுவும் விஷயங்களை அனுப்பாதீங்க. உங்களுக்கு தேவையான கேள்விகள் அப்படி. ரெண்டாவது, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பாதீங்க. வாய்ஸ் மெசேஜ் நீங்கள் அனுப்பும்போது நான் எப்போவுமே தனியாக இருக்கிறதில்ல, என் கூட என்னை சுற்றி யாராக இருப்பாங்க. உங்கள் வாய்ஸ் மெசேஜ் என்னால் கேட்கறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். சில டைம் நேற்று ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கேட்டேன் நான், புரிஞ்சுதுங்களா? அப்போ என்ன, உங்களுடைய விஷயம் யாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அது என் குடும்பமே இருந்தாலும் சரி, என் நண்பர்களே, ஆஃபீஸ் ஆளுங்களுக்கு தெரிய வேண்டிய. அதனால் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பாதீங்க, எழுதி அனுப்புங்க. இங்கிலீஷ் தமிழ் ரெண்டும் எனக்கு படிக்க தெரியும், எனக்கு எழுத படிக்க தெரியும். நீங்கள் எனக்கு அதில் அனுப்பி விட்டுடலாம். நேற்று பேசிகிட்டு இருந்த போது ஒரு அம்மா, அறுபத்தி மூணு வயசு அவங்களுக்கு, பாவம். அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் விஷயத்தை சொல்லி வருத்தமாக பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். அவங்க டாக்ஸிக்னு சொல்லலை, நான் அதை அப்படி புரிஞ்சுக்கிட்டேன். என்ன, அவங்களுக்கு வந்து பொண்ணு இருக்குது, பொண்ணா கணவர் இறந்து போயிடுறாரு, பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, மாப்பிள்ளை வீட்டோடு கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. கடைசியில் என்ன ஆகிடுதுன்னா, அந்த மாப்பிள்ளை வேலைக்கு போல் ஒன்றும் போல் வீட்டில் உட்காந்துருக்காரு. அவங்கள ஏதாவது திட்டி நான் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு குழந்தைங்களும் எடுத்துகிட்டு நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லி ராத்திரி பத்தரை பன்னெண்டு மணிக்கு போகிறாங்க. இது வந்து இந்த அம்மா பயப்படுறாங்க. Almost blackmail. This is a kind of toxic relationship. இந்த மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆள்கிட்ட நம்ம மாட்டிடுவோம். சில பேருக்கு அது ந நடக்கும். மாட்டிட்டு என்னன்னா, அவங்க அவங்கள வச்சுட்டா கஷ்டம், இல்லைனாலும் கஷ்டம். அது வேண்டாம், இல்லைன்னா விட்டுடுங்க. நீங்கள் ரொம்ப முக்கியம், அது நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய மனநலம், உங்களுடைய உடல் நலம், எஸ்பெஷலி when you fifty சிக்ஸ்டின்னும் போது you are more important. ரொம்ப ரொம்ப அதிமுக்கியமான ஆட்கள் மற்றவங்களை விட, புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். அதுக்கு என்ன பண்ணணும், தைரியமாக பதினோரு மணிக்கு குழந்தைய தூக்கிட்டு போறியா, போ. உன் குழந்தை நீ உன்னோட அதோட பாது. மற்றவங்க பெற்ற குழந்தைக்கு, உங்கள் பேத்தனை பேரனே இருக்கட்டும், பேத்தியே இருக்கட்டும், அவங்களோட குழந்தைக்கு நீங்கள் பொறுப்பு.
அன்பு வேணும், எல்லாம் செய்யணும், கைண்டாக இருக்கணும். செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு அதுலேருந்து விலகி வந்துருங்க. தூரம் நின்று பார்வையிலேருந்து நான் முக்கியம், உங்கள் மன நிம்மதி முக்கியம், உங்களுடைய சந்தோஷம் முக்கியம். இதை மாத்திரம் நினைச்சு வச்சு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் நீங்கள் கண்டிப்பாக விட்டே ஆகணும். ஏன்னா நாளடைவில் நீங்கள் அது ஒரு போதை மாதிரி, போதைக்கு அடிமை ஆகிடுவீங்க. வாழ்க்கையில் உங்களால் அதுலேருந்து விடுபடவே முடியாது. இதற்கு ரொம்ப ஈஸியான மெத்தட், மனசை கல்லாக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு தான் செய்யணுமா, இல்லை ஒரு ஒரு கணவர் கொடுமைப்படுத்துகிற கணவரே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இல்லாட்டி மோசமாக நடந்துக்கிற மனைவியை அவங்கள விலகி வைக்கிறது எப்போவுமே நல்லது. சொல்லி திருந்த சொல்லணும். அதே மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் வந்து எனக்கு ஒரு காலத்தில் ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவள் அந்த காலத்தில் டிஜிபியோட ஒய்ஃப் அவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது வந்து நான் ஏதாவது நகை போட்டிருந்தா உடனே கேட்பாங்க. நான் லூஸ் மாதிரி கைட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். கடைக்கு கூட்டிகிட்டு போய் புடவை வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க, வாங்கி கொடுத்துருவேன். அப்போ எங்கள் அம்மா ஒரு நாளைக்கு சொன்னாங்க, என்ன பண்ணுற நீ, ஆ நீ க பொருள் கொடுக்கறது எல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. This is a toxic relationship, I don't want you to see her or move with her அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுலேருந்து நான் வந்து மெதுவாக மெதுவாக அவங்ககிட்ட விலகி, அவங்க தெரு பக்கமே என் வண்டி போகாது, அவங்க பக்கத்தில் தான் இருக்காங்க, தெரு பக்கமே வண்டி போகாது. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் அது. அது வந்து பைத்தியமாகவே இருப்பேன், அவங்க இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, ஃபோனில் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அது நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது அதை ஃபுல்லாக, அது முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி அதெல்லாம் மறந்துட்டேன். இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் நம்மளை வந்து கேன்சர் மாதிரி கொன்னுடும். அதனால் don't do it, leave toxic relationship. Okay, let's get back to our topic. நேற்று நிறைய பேர் என்கிட்ட பேசுனதால கேள்விகள் ஜாஸ்தி வரல. ஆனால் ஜென்ரலாக மேனிஃபெஸ்டேஷன் வரல, மேனிஃபெஸ்டேஷன் வரல அப்படின்னு இருக்காங்க. அதுக்குள்ள விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் தினம் படுக்க போகும்போது இந்த நாள் இனிய நாளாக முடியும், கஷ்டமோ நஷ்டமோ அதை தாண்டி வந்துட்டீங்க, படுத்து நிம்மதியாக தூங்கணும். அந்த நிம்மதியை குலைச்சிக்காதீங்க. இந்த நாள் இனிதாக முடிந்தது, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு படுத்துக்கோங்க. அடுத்தது என்னென்னா, இதை நினச்சிக்கோங்க, பிரபஞ்சத்தால் நான் வழிகாட்டப்படுகிறேன், இறைவனால் பாதுகாக்கப்படுகிறேன், நடக்கின்ற என்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொன்றும் என்னுடைய உயரிய நிலையை மேலும் உயர்த்துவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை சொல்லிட்டு வரணும், அது சொல்லணும். இந்த ரெண்டாவது முடிஞ்சால் மூணாவது என்னென்னா, பிரபஞ்சத்தோடு இணைந்து என் வாழ்வை உயர்நிலையை அடைந்து விட்டது.
பிரபஞ்சத்தோடு இணைந்த என் வாழ்க்கை உயர்நிலையை அடைந்துவிடு. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதை சொல்லிவிட்டு தூங்கிடுங்க. நான் இப்போ எனக்கு தூங்குறதுக்கு என்னென்னா அப்படியே கண்ணை மூடிட்டே படுத்துக்கிட்டே பிரபஞ்சத்துக்கு நன்றி இப்போ அப்படி சொல்லி அடுத்த பத்தாம் நிமிஷம் தூங்கிடுறேன். கொஞ்சம் தூக்கம் வர்றது கொஞ்சம் கஷ்டம் எனக்கு. வேண்டாத வேலையெல்லாம் நிறையா பண்ணிகிட்ருப்பேன். டிவி பார்ப்பேன், புக் எடுத்து படிப்பேன், வேறு ஏதாவது பண்ணிகிட்டே உட்காந்துருப்பேன். புரிஞ்சுதா? அதனால் இது இந்த சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து அதை சொல்லிவிட்டு அப்படியே தூங்கிடுறது. பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லும் போதே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கம் வராதவங்க உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனால் ஆகும். நீங்கள் அதை பண்ணிவிடுங்க. சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சுட்டோம்னா நம்ம அந்த உயரிய நிலை பிரபஞ்சத்தை அடைவது என்பது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரு சூழ்நிலை ஒரே ஆர்குமெண்ட்டாக போயிட்டுருக்கு, தர்க்கம் போயிட்டுருக்கு, உங்களை ஒரு ஒருத்தர் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது, இக்கட்டான சூழ்நிலை. என்ன பண்ணுங்கன்னா அந்த இடத்தை விட்டு அமைதியாக சென்று விடுங்கள். பதிலே பேசாதீங்க. தர்க்கம் வந்து நீ தப்பு நான் ரைட்டு, நான் தப்பு நீ ரைட்டு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். அது போயிட்டே இருக்கிறதுக்கு வழியே விடாதீங்க, சான்ஸே கொடுக்காதீங்க. அதுலேருந்து விலகி போயிடுங்க. அதுக்காக நீங்கள் பலவீனமானவர்கள் இல்லை. வேண்டாத விஷயம் உங்களுக்கு வேண்டாம். உங்களுடைய ஆற்றலின் சக்தியை அது குறைத்து விடும். ஆர்குமெண்ட்டு, கோபம் அப்படின்னு நீங்கள் பலவீனமானவர்கள் அல்ல, மிக ஸ்ட்ராங். ஏன்னா இந்த ஸ்டாண்ட் எடுத்து, அதாவது நம்ம ஈகோவை முழுங்கி நீ தான் சரி போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறது. நீ சரியாகவே இருந்துக்கோ, நான் தப்பாகவே இருந்துக்கிறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு மனசில் நினச்சி சரிங்க நல்லாயிருக்கு, ஓகே ரைட் அப்படின்னு சொல்லி விலகி விடுங்க. இதெல்லாம் எதுக்குன்னா உங்களை தயார்படுத்தி கொள்ள, மேனிஃபெஸ்டேஷன் வரணும், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னா இதெல்லாம் தயார்படுத்துறது. அது முடிஞ்சோடனே நீங்கள் என்னென்னா, நீங்கள் ரைட்டுன்னு காமிக்கிறதுக்கு உங்களுடைய செயல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் ரைட்டுன்றதை நீங்கள் வேலை செஞ்சு நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ பண்ணி அதை வந்து நீங்கள் கரெக்டாக அவங்க மதிக்கிற அளவுக்கு, அவங்க தப்புன்னு உணர்கிற அளவுக்கு நீங்கள் அந்த காரியத்தை செஞ்சு வெற்றிகரமாக வெளியில் வர முயற்சி செய்ய வேண்டும். அது ஒன்று தான் அந்த ரிசல்ட். அது ஒன்று தான் உங்கள் பெருமை, your ego எல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவீர்கள். ஒரு காலத்தில் எங்கள் அப்பா வந்து மலையாளி, அம்மா ஐயர். அதனால் நிறைய பேர் வீட்டுக்கு போன சொந்தக்காரங்களாம் திண்ணையில் வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க எங்களுக்கு. ஆனால் நாங்கள் போகிறதே விட்டுட்டோம். எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கொடுப்பாங்க, எனக்கு எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. கடைசியில் தான் கொடுப்பாங்க. ரேழி அப்படின்ற ஒரு இடம், திண்ணை, திண்ணையில் வச்சு கொடுத்துருவாங்க. இப்போ அதுக்கப்புறம் என்னாச்சு, நாங்கள் எங்கள் அம்மா ஸ்கூலில் டீச்சர் ஆனாங்க, அப்பா மிலிட்ரியில் போயிட்டு வந்தார், அப்புறம் சிக்கானார், ஸ்கூல் ஆரம்பித்தோம் நல்ல. இப்போ அத்தனை பேரும் யாரெல்லாம் எங்களை மரியாதையாக நடத்தவில்லையோ, யாரெல்லாம் எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் இன்சல்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. நாங்கள் அந்த இடத்த விட்டு விலகி வந்துட்டோம். எப்படி விலகி வந்தோம்? அவங்க நீங்களே ரைட்டாக இருங்க, நீங்களே உயர்ந்த குடியாக இருங்க, நீங்களே நல்லா இருங்க, நாங்கள் போகிறோம். போயிட்டு எங்கள் அப்பா அம்மா ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்க. நான் வந்து சம்படி ஆகி உனக்கு பெரிய ஆளாகி நல்லவளாகி வல்லவளாகி பணக்காரனாகி காண்பிக்கிறேன்னு சொல்லி அழகாக வந்து இந்த ஸ்கூலை ஆரம்பித்து ரொம்ப உயரிய நிலைக்கு குடும்பத்தை, எங்கள் குடும்பத்தை கொண்டு போனாங்க. புரிஞ்சுதா? இதுதான் சொல்கிறது. Leave the people when they accuse you. உங்களை தப்பாக நடத்தும் போது, தவறாக நடத்தும் போது, தர்க்கத்தை தர்க்கம் கொண்டு வந்து உங்களை தவறு என்று சொல்லும்போது விலகிவிட்டு உயர்ந்து காமியுங்கள். இது ரொம்ப முக்கியம். உயர்ந்து காமிப்பது வெளியில் வர்றது மாத்திரம் இல்லை, உயர்ந்து காமிப்பதே ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் செஞ்சு வெளியில் வந்துட்டீங்க. நீங்கள் செய்யக்கூடிய கா இந்த காரியத்தை எப்படி நடத்துறது? மேனிஃபெஸ்டேஷன். மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணுறது? என்ன சொல்றீங்க? நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண வரல. ஏன் வரல? ஒரு மூணு பொருள் எடுத்துக்கோங்க, மூணு விஷயம். ஏதோ ஒரு பணம் வேண்டியது தேவை, ஒரு வேலை தேவை, ஒரு பரீட்சை எழுதும், குழந்தை கல்யாணம், ஏதோ ஒன்று. மூணையும் எடுத்துக்கோங்க. மூணு எடுத்து பேப்பரில் எழுதிக்கங்க. அந்த மூணு எடுத்துட்டு பேப்பர் எழுதி அஞ்சு ரீசன் கண்டுபிடிங்க. எதுக்காக எனக்கு இது கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும், உங்களுக்கு கிடைக்கணும். கிடைக்குமோ கிடைக்காதோ, நடக்குமோ நடக்காதோ, இருக்குமோ இருக்காதோ, இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மறந்து விடணும். ஏன் இதெல்லாம் மறக்கணும்னா, இது வந்து தான் உங்களுக்கு எதிர்மறையான எண்ணம். அப்படி வரும்போது நிச்சயம் நடக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காதுங்க. நீங்கள் சந்தேகப்பட்டால், நீங்கள் நம்பாமல் இருந்தால் இது நடக்காது. ஆனால் முதல்ல நம்பணும். அடுத்தது அஞ்சு ரீசன் எதுக்காக இந்த பணம் பத்து லட்ச ரூபா வேணும், இல்லை மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் எதுக்காக கிடைக்கும்? நான் ஹார்ட் ஒர்க்கிங், நான் சின்சியர், நான் டிசர்விங், எனக்கு இது பெற தகுதியானவன், இதற்கான உழைப்பை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அஞ்சு ரீசன் கண்டுபிடிச்சி அதை எழுதணும். எழுதிட்டு அதை படிக்கணும். அதை படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும், மனசுக்குள்ளே அது பதிந்து விடும். பதிந்து விடும்போது என்ன ஆகிடும்னா, மைண்ட் will be filled, சப்கான்ஷியஸ்க்கு போயிடும், பிரெயின் will be filled. எல்லா விஷயங்களும் மனசுக்குள்ளே வந்து அது மனம்தான் எல்லாம் அது நிறைவேற்றி கொடுக்கும் உங்களுக்கு. என்ன பண்ணுவீங்க? மூணு கோல் செட் பண்ணுங்கள். மூணு கோலுக்கு எதுக்காக உங்களுக்கு கிடைக்கணும்னு அஞ்சு ரீசன், ஒவ்வொரு கோலுக்கும் அஞ்சு அஞ்சு ரீசன், அதை வந்து படிங்க. முதல்ல எல்லாத்தையும் நம்புங்க, எனக்கு நடக்கும், நான் டிசர்விங்னு. நடக்குமோ நடக்காதுன்ற எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது. கிடைக்குமா? பத்து கோடி கிடைக்குமா? நூறு கோடி கிடைக்குமா? ஏன்? பிரபஞ்சத்தின் சக்தி எல்லை இல்லாதது. There is no limit for யூனிவர்ஸ் லிமிட் இல்லாத ஒரு விஷயம். அதே மாதிரி தான் நீயும் லிமிட் இல்லாத கேப்பபிலிட்டி, கெப்பாசிட்டி உனக்கும் உண்டு. நீ கண்ணை திறந்து பார்த்து, மனம் திறந்து இரு கரங்களால் நான் தகுதியுள்ளவன், நல்லவன், வல்லவன், அனைத்தும் எனக்கு வரக்கூடிய நேரம் இது, இப்படி இப்போதே இப்போதே அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிற பணம், பொருள், மன அமைதி, திருமணம் எல்லாமே வேணுங்கிற வீடு என்ன வேணுமோ அது கிடைக்கும். ஆரோக்கியம் அத்தனையும் உங்களுக்கு கிடைத்துவிடும். புரிஞ்சுதா? நீங்கள் வந்து தட்டுங்கள் திறக்கப்படும், அதான் கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர். புரிஞ்சுதா? இந்த மூணு விஷயத்தையும் நான் வச்சுக்கோங்க. You deserve everything. நீ எல்லாவற்றிற்கும் தகுதியானவன் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். அடுத்தவன் நம்புறானோ பிரபஞ்சம் நம்புதோ, நீ நம்பணும். நீ நம்பி நீ நினச்ச ஆட்டோமேட்டிக்காக உனக்கு இது உன்னை சேர்ந்து வந்துவிடும். ஒரு விஷயம் வேணும்னு நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா? அந்த விஷயமே உங்க என்ன செஞ்சாலும் நமக்கு, எனக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா வருதுங்க, நான் அதை வச்சு இதெல்லாம் பண்ண போகிறேன்னா மனசால் நினைக்கிறது மாத்திரம் இல்லைங்க. அஞ்சு கோடி வந்தால் நீங்கள் எப்படி நடந்துப்பீங்க அந்த மாதிரி நட மற்றவங்க புரிஞ்சுக்க வேண்டாம். உங்களோட நடை உடை பாவனை யாருக்காகவும் இல்லை, உங்களுக்காக. நடக்க ஆரம்பிங்க. அஞ்சு கோடி ரூபா உள்ள ஆள் மாதிரி நடங்க, பேசுங்க, உடுத்திக்கங்க, நிறைய சென்ட் அடிச்சுக்கோங்க. நான் செ நான் சென்ட்டு பைத்தியம், நிறைய சென்ட் அடிச்சுக்கோங்க, அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு அது வந்தால் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதை பண்ண ஆரம்பி அதை பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக it becomes reality, உண்மையாகிவிடும். மனசில் நினைக்கின்ற எதுவாக இருந்தாலும் அது நடந்து விட்டதாக நினைத்து அதை போல் நடந்து கொள்ளும். அதுக்கு தான் நிறைய பேர் கல்யாணம்னு சொன்னோம். நான் என்ன சொல்கிறது, முதல்ல பொண்ணுக்கு ஒரு புடவையும் நாலு வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன், வாங்கி வைங்க என் பொண்ணு கல்யாணத்துக்குன்னு. அதே மாதிரி வீடு கட்டும்போது கல்லெல்லாம் ரெடி பண்ணி வைங்க, ஏழு கல், கொஞ்சம் மணல், சிமெண்ட் வைங்க, நான் வீடு புதுசாக வாங்க போகிறேன், அதில் இதை யூஸ் பண்ணுவேன். ஏழு கல் என்னென்னா நார்மலாக நம்ம வந்து சப்த கன்னிகைகளை கும்பிட்டு தான் அந்த கடைக்கால் போடுவோம் அது. ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும்போது எதுக்கு அது சொல்கிறேன்னா, அந்த மாதிரி உங்களுக்கு நடக்கணும்னா அந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி நடக்க ஆரம்பிச்சிடணும். நடந்துடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும்? Feeling, emotion, action. Feeling, emotion, action, ideas, எண்ணங்கள், எண்ணம், உணர்வு, நடவடிக்கை. கற்பனை திறனை வளர்த்து அந்த உலகத்தில் வாழ்க்கை ஆரம்பி வாழ ஆரம்பிங்கள். மற்றவங்க உங்களை பைத்தியக்காரன் சொல்லலாம், கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு நடந்துடும், அது கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும். புரிந்ததா? மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் உங்கள் மனசை தெளிவாக வச்சு எனக்கு இது கிடைச்சிது கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு அது கிடைச்சி முடிஞ்சிடும். இது வந்து chain of action and reaction. ஒரு விஷயம் செய்கிறோன்னா, சரி நான் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பிஸ்னஸ் பண்ணி இந்த காசு எனக்கு வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, உடனடியாக நம்ம வந்து அந்த மாதிரி நடக்கும்போது அந்த நடக்கிறது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஆக்ஷன் வரும். அது ஆக்ஷன் ரியாக்ஷன் வரும். ரியாக்ஷன் வர வர நம்ம நினைக்கிறது அத்தனையும் நிறைவேறிவிடும். நிறைவேறி உங்களுக்கு வெற்றியை தரும். கடைசியாக ஸ்டோரியை முடிக்கிறதுக்கு முன்னாடி நேற்று ஸ்டோரி போர்டு சொன்ன யாருமே அதை கவனிக்கலை, நிறைய பேர் பார்க்கல. நேற்று நேற்று எபிசோடை கண்டிப்பாக பாருங்கள். இன்னொரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் உங்களுக்கு அதில் கொடுத்துருக்கேன் நான், அதையும் பாருங்கள். இல்லை இன்னொரு தடவை ஒன்றுனாலும் நான் சொல்கிறேன். இது முடியறதுக்கு முன்னாடி இந்த மோதிரம், பட்டர்ஃப்ளை மோதிரம் இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கினேங்க. எல்லாம் பட்டர்ஃப்ளை, நிறைய பட்டர்ஃப்ளை வந்துட்டுருக்கா. பட்டர்ஃப்ளை வானவில் மேலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் இது வாங்கினேன். பாருங்கள், நான் ஆசாரிகிட்ட சொன்னேன் ஒரு மாடல் வாங்கி கொடுத்து பட்டர்ஃப்ளை பண்ணுங்கன்னு. அவர் மூணு பட்டர்ஃப்ளை பண்ணி கொடுத்துட்டார். என்னை சுற்றி பட்டர்ஃப்ளை, என் மேலும் பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி. அழகான செய்தியோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.